Welcome to Maadha's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன பொருள் தேவைன்னு பார்க்கலான்னு வாங்க. மேங்கோ ஒன்று, மாதுளம்பழம், ஆப்பிள், வாழைப்பழம், அரை லிட்டர் பால், அரை கப் சர்க்கரை, 2 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பால் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் பால் விட்டு கஸ்டர்ட் பவுடர் கலக்கி வச்சுக்கலாம். அரை கப் சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸை ஊற்றிக்கலாம். ஆற வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இந்த கஸ்டர்ட் மிக்ஸை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருந்த இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். நம்ம பண்ணிகிட்டு இருந்த ஃப்ரூட் கஸ்டர்ட் தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.